ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்களா? இஞ்சி அதுக்கப்புறம் லெமன் எல்லாமே ரெடி. இன்றைக்கும் ஆர்டர் வந்திருக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
பூண்டு.
இந்த பூண்டு ரெடி எல்லாமே. இன்றைக்கும் ஆர்டர் வந்திருக்குது. நான் அதை ரெடி பண்ண போகிறேன். வாங்க, அதை எப்படி ரெடி பண்ணுறேன்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஆர்டர் போடுறவங்க தயவு செஞ்சு தீபாவளி முடிஞ்சு ஆர்டர் போடுங்க. அப்போ தான் நாங்களும் செஞ்சு கொடுக்க வசதியாக இருக்கும். இப்போ தீபாவளி டைம் ரொம்ப பிஸியாக இருக்கேன். ஆர்டர் வர வர என்னால் செஞ்சு கொடுக்க முடியல. கொஞ்சம் தீபாவளி முடிஞ்சு நீங்கள் ஆர்டர் போட்டிங்கன்னா எங்களுக்கும் வசதியாக இருக்கும். சரிங்களா?
ஏன்னா நாங்கள் அப்பப்போ ஃப்ரெஷ்ஷாக வாங்கி செஞ்சு கொடுத்துருவோம்.
ஃப்ரெஷ்ஷாக வாங்கி செஞ்சு கொடுக்குறோம். பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குது பாருங்கள், இஞ்சியெல்லாம் அவ்வளோ சூப்பராக இருக்குது. நல்லா சுத்தமாக கழுகி பூண்டு லெமன் எல்லாமே சுத்தமாக நீட்டாக பண்ணி கொடுப்போம்.
ஆமாம், ஸ்டாக்கெல்லாம் வச்சுக்கிட்டு இருக்க மாட்டோம்.
வாங்கினவங்க எல்லாருமே சூப்பராக இருக்குதுன்னு ஃபீட்பேக் சொல்லிட்டாங்க. இந்த இஞ்சி பூண்டு லெமன் இன்றைக்கி ஆர்டர் வரதை வந்து நான் செய்ய போகிறேன். சரிங்களா? செஞ்சு முடிச்சுட்டு நான் காமிக்கிறேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனலாக நாங்கள் செய்கிற ஜூஸ் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். தேனெலாம் கலக்கிட்டோம். இஞ்சி பூண்டு சாறு, அதில் வந்து தேன் எல்லாமே கலக்கி மிக்ஸ் பண்ணியாச்சு. வினிகர் எல்லாமே கலக்கியாச்சு. பாட்டிலெலாம் அங்கே ரெடியாக எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். இந்த மாதிரி பாட்டிலில் தான் ஊற்ற போகிறோம். கடைசியாக பாட்டிலெலாம் ஊற்றிட்டு ஸ்டிக்கர் ஒட்டிட்டு நான் காமிக்கிறேன் பாருங்கள். ரெண்டு பாத்திரத்துலேயும் தனித்தனியாக வச்சுருக்கோம். அது 2 லிட்டருக்கு அளவுகள் கரெக்டாக வரணும்னு நாங்கள் தனித்தனியாக தான் செய்வோம். பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள். அப்படியே தேன்லாம் ஊற்றியாச்சு. இப்போ நம்ம பாட்டிலில் ஃபில் பண்ணலாம். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், ஃபைனலாக பாட்டிலில் இந்த மாதிரி ஊற்றிட்டு இன்னும் நான் லேபிள் ஒட்டல. லேபிள் ஒட்டிட்டு அதுக்கப்புறம் நான் வந்து அனுப்பி வைக்குவேன் எல்லாத்துக்கும். இந்த மாதிரி தான் வந்து நாங்கள் ஜூஸ் ரெடி பண்ணி பாட்டிலில், இது வந்து 500 ml பாட்டில், 2 லிட்டர் தான் இன்றைக்கி ரெடி பண்ண முடிஞ்சுது. மீதியே நாளைக்கோ நாளான்னைக்கோ தான் நான் ரெடி பண்ண முடியும். தீபாவளி வேலைகள் இருக்கிறதுனால கொஞ்சம் டிலே ஆகுது. 5 லிட்டர் சொல்லியிருக்காங்க, நான் 2 லிட்டர் தான் ரெடி பண்ணியிருக்கேன். இன்னும் 3 லிட்டர் நான் ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அனுப்பி வைக்கணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு வேணும்னா நீங்கள் தீபாவளி முடிஞ்சு ஆர்டர் போட்டுக்கலாம். வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன், ஆர்டர் போட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பாய் ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.